வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயா மீனாவை ரொம்ப சத்தம் போட்டுட்ருக்காங்க. பாருங்க, நம்ம மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. மனோஜ் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கான், அவனுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், நம்மளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும், கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் அவன் அந்த பூ வியாபாரத்துக்கு போயிட்டா பாரு அப்படின்னு இருக்கும்போது அண்ணாமலை சரியான கோவப்படுறாங்க. உனக்கு சரியாக தெரியுமா பூ வியாபாரத்துக்கு தான் அவங்க போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு உனக்கு புரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இந்த வீட்டுக்கு எதிராக தான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இருக்கும்போது முத்து மீனா வந்துடுறாங்க. உடனே முத்து எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. உன்னோட பக்கத்தில் தான் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ரவி அதுக்கு போகல, இவங்க மனோஜுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டணும்ல, அதுக்கு அவங்க தெரிஞ்சவங்ககிட்டலாம் பணம் வாங்கிட்டு வராங்க அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா அதுக்கு தான் போயிருந்தோம், நான் வந்து செல்வம் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கேட்டிருந்தேன், அவங்க ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க காலையில். அப்புறம் நான் அங்கே போனேன், மீனா அவங்களுக்கு தெரிஞ்ச அக்கா மாதிரி பணம் வச்சுருக்கேன்னாங்க, வாங்க போனோம்ப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, பாத்தியா விஜயா, பொறுப்பு இல்லாமல் அவங்க அலைகிறவங்க இல்லை, அவங்கக்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ அவங்களால முடிஞ்ச உதவியை இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செய்யணும், யாருக்காவது செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க அப்படிப்பட்ட குணம் உள்ளவங்க, அவங்களெல்லாம் இப்படி நீ எடை போட்டு பார்க்காத அப்படிங்கும்போது, அத்தை நான் சமைச்சு எல்லாமே வச்சுட்டேன், வாங்க சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. உடனே அது ட டைனிங் டேபிளில் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா அப்போ நீ எதையுமே பார்க்கல, அடுப்பு ஓட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்ட்டு, மீனா காலையிலே சமைச்சு வச்சுட்டு தான் அந்த பிள்ளை போயிருக்கு, ஏன் அந்த மனம் கூட உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அங்கிள் அவங்க மேலே ஏதோ கோவத்திலே இருக்கிறாங்க ஆண்டி, அதனால் அவங்க எது பண்ணாலும் தப்பாக தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் மீனா முத்து மாதிரி ஒரு குணம் யாரையுமே பார்க்க முடியாது, எங்ககிட்ட காசு இருக்க தான் செய்யுது, ஏன்னா என்கிட்ட வாங்கி கூட அவங்க பண்ணலாம், ஆனால் அவங்க வந்து எங்கிட்ட வாங்க கூட விரும்பலை அப்படிங்கும்போது ரவிகிட்ட முத்து சொல்கிறாரு, டேய் மனோஜுக்கு பணம் வேணும் அப்படின்ட்டு பதட்டமாக பரட்டணும்னு தவிர்த்து, சரி உன்கிட்ட இருக்கா ஸ்ருதிட்டு இருக்கான்னு நான் கேட்கலடா, சாரிடா, சரி நம்மளால் முடிஞ்சு ஏதாவது பண்ணணும்ல, அவன் வேணா நீ என் தம்பியை ஏற்றுக்கிடாமல் இருக்கலாம், நான் அப்படி இல்லைல்ல, அவன் எனக்கு அண்ணன் தானே அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா மூஞ்ச தூக்குறாங்க. பார்த்தியா விஜயா, இவங்க குணத்தை இன்னும் நீ புரிஞ்சிக்கல அப்படின்னா அதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது. தூங்குறவங்கள என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள நடிக்கிறவங்கள என்ன செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தான் உன் நிலமை. நீ வந்து இவங்க அன்பை நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா ரொம்ப நல்லது. இல்லை நான் வரட்டு கௌரவத்துக்காக நான் வந்துட்டு புரிஞ்சிக்க மாட்டேன், முத்து படிக்கலை, மீனா வந்து கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்து வந்தவா, நான் என் வீட்டு நான் கொண்டு வராத பொண்ணு, என் வீட்டுக்காரர் கொண்டு வந்த ஒரு பொண்ணு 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 அப்படின்னு நீ வந்து என்னமோ பண்ண அப்படின்னா அது அதுக்கு மேலே உன் விருப்பம், நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க நேரம் ஆயிடுச்சு வாங்க மனோஜ் சாப்பாடு கொண்டு போவோம் அப்படிங்கிறாங்க. ஏ மீனா சாப்பாடில் எடுத்து வை அப்படிங்கிறாங்க. அத்தை அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அம்மா எல்லாருக்கும் சாப்பாடு தந்தேன், மனோஜுக்கு சாப்பாடு நீ சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா இருக்கட்டும் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா அப்படிங்கிறாரு முத்து அண்ணாமலை பார்த்து. இப்படி தம்பா எல்லோரும் சாப்பிடணும்னு நினைப்பா, எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைப்பா, ஆனால் அவளுக்குன்னு வந்து சாப்பாடோ ஏதோ சேர்த்து வைக்க மாட்டாப்பா அப்படிங்கிறாங்க.
அண்ணாமலை சொல்கிறாங்க, மீனா நீ சாப்பிடு, நீ சாப்பிடு வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூடயும் கிளம்பி போகிறாங்க. ஆஸ்பத்திரி போகிறாங்க. அங்கே மனோஜ் அழுதுட்டுருக்காரு. மனோஜ் அழுத பார்த்தோன்னே ஏன் கண்ணா அழுகிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இன்றைக்கி வந்து துணியை பிரிக்கணுங்கிறாங்க, பிரிக்கும்போது எனக்கு தெரியாமல் இப்போ பார்வை தெரியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. டேய் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, எல்லாம் சரியாயிரும்டா, நான் நிறைய சாமிகிட்ட வேண்டியிருக்கேன்டா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்புறம் டாக்டர் வராங்க. வந்தோடனே மனோஜ் உங்களை செக் பண்ணி பார்த்தோம், நீங்கள் ரொம்பவே பயப்படுவீங்க, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதனால் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் இருக்க தான் வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நான் வந்து உலகம் எல்லாரையும் பார்க்கலாம்னு நினச்சேன், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ், உங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஓவராக இருக்குது, நீங்கள் வந்து ரொம்பவே பயப்படுறீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி சாப்பாடை வந்து ரோகிணி கொடுக்க சொல்கிறாங்க. ரோகிணி ஊட்டி விட்றாங்க. அப்போ மனோஜுக்கு வந்து உப்பு உரப்பு வந்து கம்மியாக இருக்குது. ஏம்மா உப்பு உரப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏய் பூக்காரி என்னடி செஞ்சு வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. அத்தை உடம்பு சரியில்லாதவங்களுக்கு உப்பு கம்மியாகவும் உரப்பு கம்மியாகவும் கொடுக்க சொல்லுவாங்க, அப்படி கொடுத்தோம்னா நம்ம வந்து ஆஸ்பத்திரியில் கொடுக்கக்கூடிய மருந்து வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால தான் உப்பும் உரப்பும் கம்மியாக கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை சொல்கிறாங்க, மீனா கரெக்டாக செஞ்சுருக்கா, பெரிய பொம்பளையாளுக்கு என்ன யோசனை இருக்குமோ அதே யோசனை இருக்குது, அவங்க அம்மா சொல்ல கேட்டு அப்படியே சமைச்சிருக்கு அந்த பொண்ணு. ம் கிராமத்தில் அப்படி தான் கொடுப்பாங்க, உப்பு உரப்பு குறைய குடிச்சு கொடுத்து உணவு கொடுத்தாலே நிறைய நோய்கள் வந்து சரியாகும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் மருந்து மாத்திரை வேலை செய்யும்பாங்க, அது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. உடனே சாப்பாடு சாப்பிட முடியலம்மா, எனக்கு இது பிடிக்கல வைக்கல, ரோகிணி நீ ஹோட்டலில் கூட வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா அப்படி பண்ணீங்க, எங்களுக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்கணும்னு தெரியாதா, நீங்கள் என்ன பெரிய படிச்சிருக்கீங்களா அப்படி இப்படிங்கிறாங்க ரோகிணி. இதை கேட்ட முத்து, ஏம்மா உங்கள் அளவுக்கு படிக்கலை, ஏ அவளுக்காக தெரிஞ்ச மனநிலை செஞ்சுருக்கா, உங்களுக்கு பிடிக்கும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா கடையில் போய் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு எதுக்குடா அவன் பொண்டாட்டி வந்து தூக்குவாளி தூக்கிட்டு வரணும், வீட்டிலேருந்து சாப்பாடை கொண்டு வரணும் அப்படி இப்படிங்கிறாங்க விஜயா. அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே வந்து மனோஜ் விருந்துக்கு வரல, மனோஜுக்கு வந்து ஒரு மாதிரியான சூழ்நிலை, என்ன ஒரு வண்டியில் போய் விழுந்திருக்கான், அவன் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கான். அவனுக்கு வந்து உடம்புக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி தான் சாப்பாடு மீனா கொடுப்பான், அப்படி தான் கொடுக்கணும். மீனா நீ வந்து இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணுன்னா கொடுமா, அப்படி இல்லை அவங்க ருசியாக தான் வேணும்னா அவங்க கடையில் வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் மனோஜ் சாப்பிட்றாரு. உடனே முத்து சொல்கிறாரு, டேய் மனோஜ் இந்த மாதிரி நேரத்துலையாவது நீ வந்து ருசியை பார்க்காதடா, உடம்ப பாரு, அது போக வந்து கடையை எப்படிடா நீ நடத்த போகிற, பேசாமல் அப்பாவே கடை நடத்தட்டுமா அப்படிங்கும்போது மனோஜ் முழிக்கிறாரு. ஆஹா, அப்பா நடத்தினாருன்னா அதில் உள்ள லாபத்தெல்லாம் தெரிஞ்சுப்பார், அப்புறம் கடையை எப்படி திருப்பி தருவார் அப்படின்னு சொல்லி மனோஜ் முழிக்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, அதை எப்படி நீ முடியும், மனோஜ் கூட நீங்கள் இருக்க இருப்பீங்க, இருக்க வேண்டியது இருக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு. அப்போ கடையை யார் பாப்பா? அப்பா பார்த்துப்பாங்க, அப்பாவுக்கு புதன்கிழமை தானே, இன்றைக்கி கிழமை வந்து சனிக்கிழமை தான், ஞாயிறு திங்கள் செவ்வாய் என்ன மூணு நாள் பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்துட்ட பிறகு நீங்கள் வந்து இருந்துக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ரோகிணி அதுவும் சரி தான், சாவியை கொண்டாமா, நான் போய் கடையை திறக்கிறேன், வேலைக்குள்ளே ஸ்டாஃப்லாம் வந்திருப்பாங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா நீ வாப்பா, நான் கொண்டு நீ கடையில் விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் கடையில் கொண்டு விட்டுறாங்க அண்ணாமலையை. அண்ணாமலை சொல்கிறாரு, மூணு நாளைக்கு நான் தான் இருப்பேன், ஏன்னா இந்த தொழிலை பற்றி ஒன்றும் தெரியாது, வார கஸ்டமர் நல்லா பேசுங்கப்பா, அதுபோக நம்மளால் எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு மக்களுக்கு ஏதாவது நல்ல மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இல்லை சார், மனோஜ் வந்து மனோஜ் சார் வந்து அப்படி பணம் குறைக்கவே விட மாட்டார் அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படிப்பா மக்கள் வருவாங்க, வியாபாரம் நடக்கும்? ஆ நான் ஒரு ஆள் பொருளை குறைச்சி வாங்கிட்டு போனாங்கன்னா நாலு இடத்துல சொல்லுவாங்க, அந்த கடைக்கு போனேன், பொருளும் தரமாக இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது, நீங்களும் அங்கே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய விலை வச்சோம்னா அவங்க அடுத்தாப்புல வர மாட்டாங்க, யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க பெருமையாக, சரிதானா? அதனால் உண்மை நிலையை சொல்லணும் உரக்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்காக நம்ம விலையை என்ன செய்யணும், கொஞ்சம் தளர்த்தணும். தளர்த்தினா தான் அவங்க வந்து வருவாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான் சார், ஒவ்வொரு பொருளுக்கும் அசல் என்னன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன் சார் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த லிஸ்ட்டு என்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். கஸ்டமர் வந்தால் நீங்கள் வந்து பேசுங்க, நம்ம க அசலுக்கூட கொஞ்சம் லாபம் வச்சுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு கஸ்டமர் வர்றாங்க. வந்தோடனே நல்ல பொருள் வாங்குறாங்க. வாங்கினோடனே எங்களால் இவ்வளோ வரைக்கும் தள்ளுபடி பண்ண முடியும், எங்களுக்கு அசலே இவ்வளோ வருது, அதனால் கொஞ்சம் லாபம் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு ஒரு அமௌண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷங்க, இவ்வளோ கம்மியாக இந்த சிட்டிக்குள்ளே யாருமே தர மாட்டாங்க, நாங்கள் இனிமேல் எதுனாலும் இந்த கடைக்கு தான் வருவோம், அது போக எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ஸ்டாஃப் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக இருக்குது, ஆனால் மனோஜ் சார் ஒரு ரூபா கூட வியாபாரம் குறைச்சி வைக்க மாட்டாங்க, கூட்டி தான் வைப்பாங்க, மற்ற கடையோட அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கடையை விட்டு வெளியே போயிடுவாங்க. மனோஜ் சார் நிறைய லாபம் எடுக்கணும், நான் பெரிய பிஸ்னஸ் மேனாக வரணும், நிறைய கம்பெனி வாங்கணும்லாம் சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. அதனால் அண்ணாமலை சொல்கிறாங்க ஸ்டாஃப்ட்ட எல்லாருக்குமே, அதிக வருமானம் வராட்டிலும் அதிக வியாபாரத்தை வர வச்சு சொற்ப வருமானம் வந்தாலும் நம்மளுக்கு லாபம் தான். என்ன இப்போ நூறு ஒரு பொருள் கிடைக்கிற லாபத்தை நூறு பொருள் கிடைச்சாலும் லாபம் தானே. நம்மளுக்கு இந்த பொருள் விற்றுரும், அடுத்தாப்புல கம்பெனியில் பொருள் வாங்குவோம், கம்பெனியும் நம்மளை பெருசாக நினைப்பாங்க, மக்களுக்கும் அது வந்து எளிமையாக போய் சேரும், அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆ சரி சார் சரி சார் இருக்கும்போது முத்து வந்துடுறாரு, என்னப்பா வியாபாரத்தில் பட்டையை கிளப்புற போல அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாடா, இந்த மனோஜ் வந்து அதிக லாபம் வச்சு தான் பொருள் விற்பான் போல், அதனால தான் அந்த வியாபாரத்தில் அவனுக்கு வந்து பெரிய அளவில் லாபம் வரலை, அது போக வியாபாரமும் ஆகலை. காரணம் வார கஸ்டமர்கிட்ட வந்து அனுசரித்து பேசணும், வைக்கணும், அவங்களுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி உணர்த்தணும். சரி, இந்த கடைக்கு போனால் கம்மியாக கிடைக்கும், தரமாகவும் இருக்கும்னு நினச்சி வரணும். மனோஜ் கடைக்கு வந்தால் அதிகமாக இருக்கும் இந்த பொருள் விலை அப்படின்னு சொல்லி வேறு கடைக்கு போனால் நல்லா இருக்காதுல்ல. இந்த கடையில் பொருளை விசாரிச்சுட்டு அடுத்த கடையில் போய் வாங்கினா அந்த மாதிரி தான் இது வரைக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறப்பா. நீ வந்து முழுசாக ஒரு நாள் கூட ஆகலை, வியாபாரத்தை பற்றி ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்ட. அவன் மாத கணக்கில் தொழில் பண்ணான், அது போக நான் பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆகணும்னு ஆசைப்பட்றான், பெரிய பிஸ்னஸ் மேன்னு சொல்கிறான். இப்படி இருக்கும்போது இதெல்லாம் பண்ணாமல் தான் வந்துருக்கானப்பா, நீ இன்னும் நல்லா விவரமாக தான் வியாபாரம் பார்க்குற அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு பேசிட்டு கல்லாவது திறந்து பார்க்குறேன். என்னப்பா நல்லா வியாபாரம் ஆகிருக்கு போல் அப்படிங்கிறாங்க. ஆமாடா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வியாபாரம் ஓடி இருக்குது அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையப்பா, அப்பா நீ மதியம் சரியாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லி தான் சாப்பாடு நானே கொண்டு வந்தேன், நீ சாப்பிடுப்பா, நீ சாப்பிடுற வரைக்கும் நான் இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சாப்பிடுற வரைக்கும் முத்து இருக்கார். மீனாவும் அண்ணா அண்ணாமலைக்கு முத்து சாப்பாடு கொண்டு வந்துட்டாருன்னு தெரியாமல் மீனாவும் சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. என்னம்மா நீ வந்திருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அப்போ வீட்டில் போய் சமைச்சு கொண்டு வர வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு, அப்போ கடையில் வாங்கிட்டு வந்துடுமான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. மீனா நீ சொன்ன மாதிரி நானே வீட்டில் சமைச்சு அப்பா கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை அப்படி அழுறாரு. ஏன்பா அழுற அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைடா, இவ்வளோ பாசமாக இந்த மீனாவும் நீனும் இந்த குடும்பத்து மேலேயோ என் மேலேயோ இருக்க பாரு, அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலகாலத்தில் உங்களுக்கு ஒரு பிள்ளை குட்டி வரணும், ஆ அதை நான் வளர்த்து நல்லா படிக்க வைக்கணும்டா, நல்லா பெரிய ஆளாக்கணும்டா, ம் உன் கனவை பூரா நனவாக்கணும்டா. நீ எத்தனை நாளாக வந்து நான் படிக்கலை, எங்கள் அம்மா பண்ணதுனால மனோஜ் பண்ணதுனால என் வாழ்க்கையே போச்சுன்னு நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன். சில நேரம் சொல்லியிருக்கேன், சில நேரம் சொல்லாமல் நீ ஒன்றா செயலாலே உணர்த்தியிருக்க. கண்டிப்பாக உன் பிள்ளையெல்லாம் வளர்க்கணும்டா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. அதெல்லாம் வளர்ப்பப்பா, நீ கவலைப்படாதப்பா. டேய் மனோஜுக்கு சாப்பாடு போயிட்டடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, மாமா அதெல்லாம் சாப்பாடு கரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டேன், அவங்களுக்கு நான் ஏற்கனவே சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், எங்கள் அம்மா வீட்டில் ரெடி பண்ணி சொல்லி கொடுக்க சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா சரி, ரொம்ப சந்தோஷமா. மீனா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே ரொம்ப நேரம் நிற்க வேணான்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏமாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை விஜயாவுக்கு பேச தெரியாது, உங்கள் அம்மா சமைச்சு கொண்டு போயிருக்காங்க, உங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிடணுமா வைக்கணுமா, என் பையன் லெவல் என்ன அப்படிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா சரிதாம்மா ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அவசர அவசரமாக போகிறாரு. மீனா மீனா அம்மா அப்பா வாசலில் மறிச்சியம்மா இல்லைங்க அப்படிங்கிறாங்க. என்ன என்ன மருமகனே அப்படிங்கிறாங்க. இல்லை தான் நீங்கள் சாப்பாடு கொண்டு போனால் எங்கள் அம்மா ஏதாவது பேசுவாங்க, நான் கொண்டு போகிறேன், அது போக நீங்கள் வந்தால் எங்கள் அம்மா எதுவும் சொன்னாலும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல மருமகனே, உங்கள் அம்மாவுடைய குணம் அது, சம்மந்தியமாக எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுமில்ல, அவங்க என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அதனால் போய் சாப்பாடை கொண்டு போய் முத்து கொடுக்குறாரு. பின்னாடி பார்க்குறாங்க மாமியார் இருக்காங்க. என்னடா மாமியாரை கூப்பிட்டு தான் சுற்றணுமோ, காலையில் உன் பொண்டாட்டியை விட்டு விட்டு வந்தேன், இப்போ உன் மாமியாரை கூப்பிட்டு வரையா அப்படிங்கிறாங்க. அவங்க ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக வரல, மனோஜுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டு பாசத்தில் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. மனோஜை பார்க்கறதுக்கு பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் வந்தால் பெருமையாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பூக்கட்டுதவங்களாம் வந்து பார்த்தா பெருமையாக இருக்குமா அப்படிங்கிறாங்க.
உடனே ஏம்மா சும்மா இருங்க, முதல்ல ஒரு ஆளுக்கு ஒன்று வந்து சரி இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க வருத்தப்பட்டு சரி ஐயோ கொஞ்சம் வயசு பையன் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி வந்தாங்கன்னா அவங்களெல்லாம் நீங்கள் குறை சொல்லுற வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் இருக்க ஊரில் நாங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் தம்பி எப்படி இருக்குது அப்படின்னா மனோஜ் பேச்சே கொடுக்கல. ரோஹிணி அப்படிங்கிறாங்க. ரோஹிணி எந்த பேச்சும் பேசலை. உடனே அத்தை அதான் சொன்னேன் வர வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க அத்தை அப்படிங்கிறாங்க. சரி மருமகனே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே மீனாமாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு கொடுத்துட்டு அத்தை வண்டியில் இறங்க நான் வீட்டில் கொண்டு விட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கொண்டு நேராக வீட்டில் கொண்டு விட்டுதாங்க. அத்தை எதுவும் நினைக்காதீங்க, எங்கள் அம்மா குணமே இப்படி தான். எங்கள் அப்பா தான் சொன்னாங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் அத்தை போச்சுன்னா மனசு கஷ்டப்படுற மாதிரி உங்கள் அம்மாக்காரி பேசுவா, நீ போ அப்படின்னுச்சு. அதான் வந்தேன், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க அத்தை, எங்கள் அம்மா குணமே இதுதான். அவங்களுக்கு வந்து பணம் பாஸ் பணம் தான் அவங்களுக்கு பெருசு, பாசம் பெருசாக தெரியாமல் இருக்காங்க அம்மா அத்தை. அதுபோக என்னையே அவங்க பையனை ஏற்றுக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியுமில்ல அப்படிங்க. நான் ஒன்றும் நினைக்கல மருமகனே, இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது கூட அந்த பையன் கூட என்னென்னு கேட்க மாட்டேங்கிறாரு, அந்த ரோகிணி கூட என்னென்னு பேச மாட்டேக்கல அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க அத்தை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது மீனா கால் பண்ணுறாங்க. ஏங்க நான் வந்து இப்போ வந்து ஒரு வியாபாரத்துக்கு போகணும், கொஞ்சம் வாங்க அப்படிங்கிறாங்க. நேராக போகிறாங்க. அந்த பூ வந்து நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு, கொண்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு காசு வாங்குறாங்க. என்ன இன்றைக்கி நேரத்துக்கும் வியாபாரம் பார்க்கணுமா அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் வாங்கினதுங்க, அதான் நான் கட்டலை, எனக்கு தெரிஞ்ச அக்காலாம் வச்சு கட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு கொடுக்க சொல்லிட்டேன், கொடுத்துட்டாங்க. இப்போ அதை கொண்டு கொடுத்துட்டோம், வேலை முடிஞ்சுது அப்படின்னுட்டு இருக்கும்போது பரசு மாமா ஃபோன் அடிக்கிறார் முத்துக்கு. பரசுக்கு கொஞ்சம் வந்துட்டு போ முத்து அப்படிங்கிறாரு பரசு. உடனே அம்மா அப்படிங்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரால் கல்யாண ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக நடக்குது. பையனோட தாய் மாமா ரொம்ப தங்கமான மனுஷனாக இருக்கார். கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பொருள் எல்லாம் நான் தான் கொடுப்பேன் என் மருமகனுக்கு. வரப்போகிறது எனக்கு பொண்ணு தானே, அப்போ நான் தானே தகப்பனாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் செய்தார். துணிமணியெல்லாம் எடுக்கணும், அதுக்கு தான் அவர்கிட்ட பேசணும், உங்களை வச்சுட்டு பேசினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணுறாங்க. இங்கே லவுடில் போட்டு பேசுகிறாங்க. பேசும்போது இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா உற்று நோக்குறாங்க. அப்போ முத்துக்கிட்ட எங்கே அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கும் ஆமாம் என்ன இது மலேசியா மாமா குரல் மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மாமா இது வந்து உண்மையிலே மாப்பிள்ளோட தாய் மாமா தானா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, இவரும் அவங்க அம்மாவும் கூட பிறந்ததான். இவர் தான் வந்து ரொம்ப பாசமாக பையனை பார்த்துப்பாராம், படிக்க வச்சதுலேருந்து எல்லாமே இவர் தான் அதிக உதவி பண்ணுவாராம். பையன் வந்து அப்பாட்ட சரியாக பேச மாட்டானாம், மாமாட்ட ரொம்ப நல்லா நடந்துப்பானாம். இவருக்கு பிள்ளை இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அந்த பையனையே பிள்ளையாக நினச்சி வளர்க்காராம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்த முகவரியில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்க இந்த முகவரியில் இருக்காங்க, அவங்க மாமா பையனுக்கு வீடுங்க, அதான் நீங்கள் போயிட்டு வந்தீங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஓ மாமாவுக்கு வீடு இங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி, அந்த ஏரியாவில் மணி கறிக்கடைன்னா எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு மூணு தலைமுறையாக மேலே அவங்க கறிக்கடை நடத்தாங்க, ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன் இவ்வளோ எதுக்கு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு கூட அவர் தான் கறி கொடுப்பேன் வைப்பேன், ஒருத்தர் காசு வாங்க மாட்டேன், எல்லா செலவும் என்னுடையதுங்காரு. எனக்கு எந்த செலவுமே இல்லாமல் அவர் பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானே பார்த்து வச்சா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது, ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு உங்கள் மகளுக்கு தான் நன்றி சொல்லணும் நீங்கள் அப்படின்ட்டு மீனாவும் முத்தும், மீனா கொஞ்சம் வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, மீனா அது மலேசியா மாமா மாதிரி இருக்கலாம் குரல் அப்படிங்கிற. ஆமாங்க எனக்கு அப்படி தான் இருக்குது. ஏங்க அவர் யார் என்ன வரும் நேரில் போய் பேசிட்டு வந்துடுவோமா அப்படிங்கிறாங்க. மீனா இந்த கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும், ஆனால் அந்த மலேசியா மாமா குரல் மாதிரியே இருக்குது, அது யாருன்னு நம்மளுக்கு தெரியணும்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஒரு கறிக்கடை சொன்னீங்களா, அந்த கறிக்கடைக்கு ஏற்கனவே நான் போயிருக்கேன், ஒரு முறை நான் போகும்போது அவர் முகத்தை மறைச்சிருந்தார் அப்படிங்கிறாங்க. என்ன மீனா சொல்கிறேன், முகத்தை மறைச்சிருந்தாரா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நானும் ஒரு அக்காவும் போய் வந்து கறி வாங்கினோம், கறி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்களா, ஒரு நாள் பிரியாணி கூட போட்டோமே, எனக்கு பெரிய ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மொதல் ஆர்டருங்க அப்படிங்கிறாங்க. சரிதான் வா சரி போயிட்டு வருவோம், அதான் அட்ரஸ் வாங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. அங்கே புரோன்மணி வந்து கடையில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்து வேலை பார்த்துட்ருக்காரு. மாமா அப்படிங்கிறாரு முத்து. பார்த்தோன்னே ஆஹா முத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மறைக்கிறாரு. மாமா சூரியனை யாரும் நினைக்க முடியாது, கையை வச்சு மறைக்க முடியாது, முகத்தை முதல்ல கையெடுங்க அப்படிங்கிறாங்க. கையெடுக்கிறாங்க. முத்து முத்து என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. மன்னிக்கிறது ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட தனியாக பேசணுவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த கூட்டி போய் புரோன்மணி வீட்டில் பேசுகிறாங்க. பேசும்போது சொல்கிறாரு, முத்து தம்பி மீனா மருமகளை ரெண்டு பேரும் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாரு. உடனே எதுக்கு இப்படி பண்ணீங்க, நீங்கள் வந்து நல்ல ஆளுன்னு சொல்லிட்டு எங்கள் பரசுமாமா சொல்லிகிட்ருக்காரு, நீங்கள் இந்த மாதிரி வேலைலாம் பார்த்து வச்சுருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. தம்பி நான் நல்லவன் தான், இந்த நல்லவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நான் பெரிய ஒரு சினிமாவில் நடிகர் ஆகணும்னு. அது நடக்கவே இல்லை. நாடகத்துலேயே நடிச்சுட்டு கிடந்தேன். எப்படி இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி வித்யா பாப்பா வந்து சொன்ன உடனே நான் நம்பிட்டேன். அதனால தான் கிராமத்தில் வந்து ஒரு ஷூட்டிங் இருக்குது, நீங்கள் வாங்க, நீங்கள் மாமா கேரக்டர் நடிக்கணும், அது மலேசியாலேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு. நான் நடிச்சுட்டு வந்துட்டேன். நடிப்பு சரியில்லை, இன்னொரு வாட்டி வந்து வீட்டில் வந்து நடிங்க போது தான் மெட்ராஸில் நடித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இந்த பிள்ளை ஏமாற்றிட்டு அலையுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் எந்த உதவியுமே பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் ஒரு முறை வந்து என்கிட்ட அழுதோடனே எனக்கு மனசு தாங்கலை. எனக்கு வேறு பிள்ளை கிடையாதா, கொஞ்சம் வயசு பிள்ளைய அழுதுச்சுன்னா எனக்கு தாங்காது மனசு. உடனே தான் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வந்து உங்கள் அப்பா உள்ளே இருந்தார், உள்ளே இருந்து போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு என் பாட்டில் வந்துட்டேன். அதுக்கப்புறமும் அந்த ரோகிணி பாப்பாவும் வித்யா பாப்பாவும் கொஞ்சம் பார்த்து நான் வந்து மாட்டிக்கிட்டேன்னா உங்களை சொல்லிடுவேன் அப்படின்ட்டு அந்த உழப்பட்ட கேப்பில் தான் மீனா வந்து கடைக்கு வந்தது. நான் முகத்தை மறைச்சிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. மாமா அப்போ இவ்வளோ வேலை நடந்திருக்கு, அப்போ ஒரு வார்த்தை மீனாட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. முத்து உனக்கு பயந்துதான்ப்பா சொல்லலை, இவ்வளோ பொறுமையாக நீ கதை கேட்பேன்னு தெரிஞ்சேன்னா அன்றைக்கே சொல்லியிருப்பேன்ப்பா. அதுக்காக என்னை தப்பாக நினச்சிடாதப்பா. என் மருமகன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் விரும்பிட்டான் வஞ்சிட்டான், என்னைய மாதிரி தப்பானவனாக இருப்பான்னு நினச்சிடாதங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், உங்களை தப்பான ஆளுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு நடிகர், உங்களை பயன்படுத்திட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் பண்ணல, பண்ண சொல்லுது அந்த ரோகிணி தானே, அந்த ரோகிணிக்கு எவ்வளோ சட்டை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. தம்பி தயவுசெய்து அந்த கல்யாண விஷயத்தில் எதுவும் இது பண்ணிடாதங்க அப்படிங்கிற. மாமா அதை நான் பண்ணவே மாட்டேன். பரசு மாமா ரொம்ப நல்ல குணம், அந்த பிள்ளைக்கெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கணும் கல்யாணம், அதில் எந்த இதுவுமே பண்ண மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன். சரி தம்பி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, அது போதும் அப்படிங்கிறாங்க. முத்து மீனா வெளியே வந்துடுறாங்க. மீனா அந்த ரோகிணி என்னெல்லாம் பண்ணியிருக்கா பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் அண்ணனுக்கு இப்படியா நிலமை இருக்குது, இப்போ போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அண்ணனுக்கு வந்து கூட கொஞ்சம் பிரச்சனையாகும், அதிர்ந்து போவார். அவர் அதிர்ந்துட்டாருன்னா ரெண்டு மூணு நாளில் வந்து அவங்களுக்கு வந்து கண்ணை பிரிக்கணுங்காங்க. நம்ம ஏதாவது சொல்ல போக உங்கள் அண்ணனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா காலத்துக்கும் அது சங்கடங்க. அது போக என்னது நடந்தாலும் எது நடந்தாலும் முத்து மீனா தான் காரணம்னு உங்கள் அம்மா சொல்லுவாங்க அப்படிங்கிற. மீனா நீ சொல்கிறது நூறு சதவீதம் உண்மை தான் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பரசுமா ஃபோன் அடிக்காங்க. மாமா துணி எடுக்கிறதுக்கு நாளைக்கு எத்தனை மணிக்கு போகணும் எது போகணும்னு சொல்லுங்கள், அதே மாதிரி நான் மாப்பிள்ளை வீட்டில் அவங்க மாமாட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. எப்பா பத்து மணிக்கு அவங்கள வர சொல்லிடுங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து போய் துணி எடுத்துகிட்டு வந்துடலாம் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. எல்லாம் அப்புறம் மணி வீட்டுக்கு போகிறாங்க. என்ன முத்து கோவம் இல்லாமல் போனீங்க, மறுபடியும் எதுவும் கோவம் வந்துட்டா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் வரல, நாளைக்கு பத்து மணிக்கு துணி எடுக்க போகணும் மாமா வந்துடுங்க, அப்பவும் நீங்கள் மாமா தான், இப்போவும் எனக்கு நீங்கள் மாமா தான் அப்படிங்கிறாங்க. எப்பா இதை புரிஞ்சுக்கிட்டு அது போதும்பா, ரோகிணி பாப்பாட்ட நான் சொன்னது எதுவும் சொல்லிடாதப்பா அப்படிங்கிறாங்க. எதுவும் சொல்லலை, அவங்களே நேரில் பார்க்கும்போது நீங்கள் வந்து யதார்த்தமாக இருந்துக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி முத்து அதான் எனக்கு வேணும், அந்த உங்கள் அம்மா அந்த ஆண்டி தான் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க அவங்க வீட்டில், அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணியிருப்பா அப்படிங்கிறாங்க. மாமா தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க கல்யாணத்துக்கு பரசுமா அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு வர மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அது போதும்பா, எனக்கு இப்போ நிம்மதியாக இருக்குது, நான் கறி கடைக்கு போகலாம்ல அப்படிங்கிறாங்க. போங்க தாராளமாக போங்க அப்படிங்கிறாங்க. முத்து மீனாவும் ஆஸ்பத்திரி போகிறாங்க. அங்கே பார்த்தா ரோகிணி வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா முத்துக்கு மீனாவுக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னும் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.